இப்படி நல்லா அமுக்கி கொடுத்துடுங்க. ப்ரெட்டு கொஞ்சம் ஹார்டாக இருந்தாக்க கொஞ்சம் தண்ணியில் முக்கிட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கிட்டாலும் ஓகே. பாருங்கள், நான் இப்படி ஒன்று ஒன்று ரோல் பண்ணி வச்சுருக்கேன். ரோல் பண்ணிவிட்டு இப்போ எண்ணெயில் ஃப்ரை பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ எல்லாமே நம்ம ரோல் பண்ணி வச்சுக்கிட்டோம். இப்போ ஆயிலில் ஃப்ரை பண்ண வேண்டியது தான்.
பாருங்கள், இப்போ பேனில் ஆயில் வந்து சூடாக இருக்குது. இப்போ நம்ம ஒன்றொன்னா மெதுவாக போட்டு எடுத்துக்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் கொடுக்கறதுக்கு நல்லாவே இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். ப்ரான் வாங்கிட்டு எப்போ என்ன செய்கிறது நேற்றுன்னு யோசிக்கும்போது இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக.